உங்கள் வீட்டு வாசல் மங்களகரமாக இருக்கிறதா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டின் தலைவாசலை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் என்பதனை பொறுத்தே நம் வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம் போன்றவைகளை நம்மால் அனுபவிக்க முடியும். அது மட்டுமின்றி நாம் வீட்டில் இருக்கும் நேரத்தில் அப்படி ஒரு நிம்மதியும் அமைதியும் இருக்கும் நம் மனதிற்கு. நம் வீட்டின் தலைவாசலுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முன் வாசல் கதவிற்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம் வீட்டின் நிலைவாசல், அதன் கதவு, மேலும் வீட்டின் முன்புறம் எப்படி இருந்தால் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி வருவார் என்று பார்ப்போம். நம் வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமி தாயாரையும் நமது குலதெய்வங்களையும் வரவேற்கும் விதமாக அதற்கு சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்திட வேண்டும். நமது வீட்டின் வாசலில் தெய்வங்கள் வாசம் செய்வதால் எப்பொழுதெல்லாம் நாம் வெளியே சென்று வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் சற்று குனிந்தவாறே நமது வீட்டினுள் நுழைய வேண்டும். அது மட்டுமின்றி நமது வீட்டின் தலைவாசலில் அரட்டை அடிப்பது, தலை வாருவது, தலை வைத்து படுப்பது போன்ற செயல்களை அறவே தவிர்த்துவிட வேண்டும். ஒரு சிலர் நாம் வாடகை வீட்டில் தானே இருக்கிறோம், ஆதலால் இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டியதில்லை என்ற எண்ணம் வரக்கூடும். என்னதான் நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் அங்கு குடியிருக்கும் வரை அது நம் வீடு. அதை மனதில் நிறுத்தி நாம் செயல்பட வேண்டும். அடுத்ததாக குடும்ப தலைவிகள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து மஞ்சள் கலந்த நீரினை வாசலில் தெளித்து விடுவதை ஒரு வழக்கமாகவே வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நிலைவாசலுக்கு சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்திடுங்கள். கூடவே பூக்களை கொண்டும் அலங்கரித்து கொள்ளுங்கள். கூடவே வீட்டின் நிலைவாசலில் இருபுறமும் அகல் விளக்கு ஏற்றி வைப்பதையும் வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் வாசலில் விளக்கேற்ற முடியாதவர்கள் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலாவது இதை செய்வதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வசதிக்கு ஏற்ப எவ்வாறு உங்கள் வீட்டு நிலைவாசலை மங்களகரமாக வைத்து கொள்ள முடியும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வீட்டு வாசலை எந்த அளவுக்கு மங்களகரமாக வைத்து கொள்ள விரும்புகிறோமோ அந்த அளவிற்கு வாசலில் கட்டும் மாவிலைகளையும் காய்ந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது வாசலில் கட்டும் மாவிலை தோரணங்களை வாரம் ஒரு முறை அதனை புதிதாக மாற்றிவிடுங்கள். வீட்டின் முன்புறம் காலணிகளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக கழற்றி வைக்கும் இந்த பழக்கத்தினை குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் தவிர்த்திட வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுக்கு இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியதும் மிக மிக அவசியமான ஒன்றாகும்.
இறுதியாக வீட்டின் முன்புறம் முற்கள் நிறைந்த செடிகளை வளர்ப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த குறிப்புகள் யாவையும் நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்கள் வீடு பார்ப்பதற்கு எப்பொழுதுமே மங்களகரமாகவே இருக்கும். மேலும் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்திற்கும் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இருக்காது. இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.